சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இப்போ சமீபமாக திருப்பதி லட்டு பற்றின சர்ச்சை வந்து ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமான விமர்சனங்கள், கேலி கிண்டல்களும் ஓடிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக அந்த அந்த லட்டு சர்ச்சை வெளியானதுக்கப்புறம் திருப்பதி கோயிலில் இதற்கான பரிகாரங்கள், இதற்கான அந்த ஒரு கோமியம் தெளிக்கிறது, இல்லை வந்து ஏதோ பூஜை பண்ணுறது அப்படின்னு செய்யறது, அப்புறம் வந்து ஆந்திராவின் துணை முதல்வர் வந்து பவன் கல்யாண் வந்து இதற்காக வந்து ஒரு பிராயச்சித்த நோன்பு மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 10 நாள் நோன்பு மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் தனியாக வந்து கேலிக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏன்னா வந்து ஓ இந்த இவ்வளோ சீரியஸான ஒரு பிரச்சனையில நீங்கள் சும்மா ஒரு கோமியம் தெளிச்சிட்டா முடிஞ்சிருச்சா, இல்லை இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சா அப்படின்னு வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை பற்றி நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோவில் பேசலாம் அப்படின்னு வந்து நம்ம யோசிச்சோம். இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது, பாவங்களுக்கு நீங்க ஏதாவது பாவம் செஞ்சீங்கன்னா அந்த பாவத்துக்கு ஒரு பரிகாரம் செஞ்சு அதை கேன்சல் பண்ணிடலாம் அப்படிங்கிறது வந்து வேதிய இந்து மதத்துக்கு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி இதை பத்தி நான் இதற்கு முன்னாடி ஆகமங்கள் மற்ற வீடியோக்கள் பேசும்போது தினகரன் ஞானகுருசாமி அவர்கள் அவர் கூட பேசும்போது வந்து இதை பத்தி நிறைய குறிப்பிட்ட சொல்லியிருந்தார் இந்த மாதிரி விஷயங்களை. அது சைட் டிஸ்கஷனாக போச்சு. இப்போ இதையே மெயின் டிஸ்கஷனாக கொண்டு வந்து அவர்கிட்ட நம்ம பேசலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
உங்கள்கிட்ட நான் ஒரு முதல் கேள்வி வைக்கிறேன். அதாவது வந்து இப்போ பாவங்களுக்கு பரிகாரம் இது இவ்வளோ சிம்பிளா சொல்லிடலாமா? இப்போ நான் ஏதாவது ஒரு பாவம் பண்ணேன்னா அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு பரிகாரம், ஒரு ஹோமம், ஒரு யாகம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணி, இல்லை பூஜை புனஸ்காரம் பண்ணேன்னா பண்ணிடலாமா? இது எல்லாத்துக்குமே வந்து ஆதாரமா எந்த நூல் இருக்கு, எந்தெந்த நூல்கள்ல இது சம்பந்தமான இந்த பாவத்துக்கான பரிகாரம் சம்பந்தமான குறிப்புகள் நம்ம இந்து மதங்கள்ல இருக்கு, அதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போம், அப்படியே கொண்டு போகலாம் சார். அதை பத்தி கொஞ்சம் உங்களுக்கு சொல்ல முடியுமா? எப்படி எங்கேருந்து வந்து இந்த தாட், இந்த சிந்தனாவாதம் உருவாகுது அப்படின்னு?
இதுக்கு மூலம் அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படையில வேத நூல்கள்ல இருந்து நம்ம சொல்ல முடியும். அதாவது அது எப்படி அப்படி சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா அந்த நூல்கள்ல தான் வந்து வேதம் நூல்கள்ல தான் யாகம், வேள்வி, யக்ஞம் அந்த மாதிரி குறிப்புகள்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு விதத்துல வந்து நான் ஒரு விஷயத்த வேண்டுறேன், ஆனா நீ பிரதி உபகாரமா நீ எனக்கு சில காரியங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுதல் பாடல்கள்ல இருந்து தொடங்குது.
ஆமா,
வேதங்கள்ல இருக்கக்கூடிய பாடல்கள் அல்லது அதுல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள்ல இருந்து. அது எப்படின்னா, நான் செய்யற இதை மட்டும் நீ நல்லது செய்யறேன் அல்லது நான் ஏதாவது தப்பு தவறி ஏதாவது நான் ஏதாவது ஒரு காரியம் ஏதாவது செய்துட்டேன் அப்படின்னாலும் அதை வந்து மன்னிக்கிறதுக்கான ஒரு பிரத்தியோகமா அல்லது வந்து பிராயச்சித்தமா வந்து சில காரியங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நூல்கள்லையுமே நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன குற்றங்கள் நீங்க செய்றீங்க, அதுக்கு என்னென்ன பிராயச்சித்தம் இருக்கு. அதுல வந்து பிரம்மஹத்தி தோஷமும் இருக்கு. பிரம்மஹத்தி தோஷங்கிறது வந்து அந்த காலத்துல வந்து ரொம்ப ஹையஸ்ட் லெவல் ஆஃப் சின் அப்படின்னு சொல்லி மக்கள் கருதுனாங்க. அதாவது ஒரு பிராமணனை வந்து வதம் செய்யறது, அது பிராமணனுக்கு படுகொலை செய்யறது அல்லது கொலை செய்யறதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அல்லது மரணம், ஒரு பிராமணனுக்கு மரணத்துக்கு ஏதுவான விஷயங்களை செய்யறவங்க எல்லாருக்குமே வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்து வந்து அடையுது ஆட்டோமேட்டிக்காவே.
அது சிவனையே பிரம்மஹத்தி தோஷம், பிரம்மாவுடைய ஒரு தலையை கொய்ததுனால சிவனுக்கே அந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அது வந்து புராணம். ஆமா, அதுக்கு அவரே பிராயச்சித்தம் பண்றதாவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா?
ஆமா.
அதே மாதிரி
ஒரு ராவணன் ஒரு அரை பிராமணன் அப்படிங்கிறதுனால வந்து ராவணனை கொண்டு வதம் பண்ணதுக்கும் ராமர் வந்து அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டியிருந்தது.
ராமர் வந்து பண்றாரு. அப்போ நீங்க வந்து எல்லா நூல்களையுமே சொல்லலாம்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது தர்மசாஸ்திர நூல்கள்ல இருந்து, அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட உபநிடதங்கள்ல இருந்து, உபநிடதங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேத நூல்கள்ல இருந்து, அப்புறமா எழுதப்பட்ட மகாபாரதம், ராமாயணம் மாதிரியான ஒரு இதிகாச நூல்கள், அதுக்கப்புறம் 18 புராணங்கள் நம்ம சொல்றோம். 18 புராணங்கள் வந்து வியாசர் எழுதுனதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் உப புராணங்கள் 18 இருக்கு. அப்புறம் கணக்கிலே அடங்காத புராணங்கள் வேற தனித்தனியா இருக்கு. இந்த 18 பிளஸ் இன்னொரு 18ல அடங்காத நூல்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் தாண்டி வந்து ஸ்தல புராணங்கள் இருக்கு பாத்தீங்களா? ஸ்தல புராணங்கள் முழுக்க முழுக்க பிராயச்சித்தத்தை வந்து அதிகமா சொல்ற, அதாவது தோஷத்தை நீக்கிறதுக்காக, தீட்டை நீக்கிறதுக்காக உள்ள பரிகாரங்களை பத்தி பேசுற நூல்கள் கணக்கே கிடையாது. அது வந்து ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்கு. அதே மாதிரி ஆகம நூல்கள் இருக்கு. கிரந்த நூல்கள்ங்கிற வரிசையில வந்து எல்லா நூல்களையும் நம்ம படிக்கும்போது இது எல்லாமே வந்து அதுல பிராயச்சித்தங்கிற ஒரு பகுதி இல்லாம, அதுல தான தர்மங்கள் அப்படிங்கிற பகுதி இல்லாத எந்த நூலுமே இல்லை. அதனால நம்ம வரிசைப்படி பார்க்கும்போது வந்து வேத நூல்கள்ல இருந்து கடைசியா எழுதப்பட்ட நூல்கள் இப்போ வரைக்குமே வந்து ஸ்தல புராணங்கள்னு சொல்லி இன்னும் எழுதிட்டு தான் இருக்காங்க. அங்கங்க ஏதாவது புதுசா ஒரு கோயில் கட்டினாங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்தல புராணங்கள் எழுதுறாங்கல்ல. அந்த நூல்கள்ல வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மகிமைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு இந்த பரிகார பூஜை இந்த கோயில்ல செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாவம் எல்லாமே வந்து நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கும் நம்ம பாக்குறோம்.
ஒரு இதுல இருக்கே ECRல வந்து கல்யாண நாராயணனா அது என்ன ஒரு கோயில் இருக்கு. அங்க போய் நீங்க பண்ணி மாலை போட்டுக்கிட்டு அங்க போய் நின்று பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
<laughs>
அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு சிறப்பு. இதுல பாடிகார்டு முனீஸ்வரன் கிட்ட கோயில்ல போயிட்டு நீங்க காரு புதுசா வாங்கினீங்கன்னா பாடிகார்டு முனீஸ்வரன் காரு லாரி எல்லாம் வாங்கி போய் அங்க போய் பாடியை வந்து பூஜை பண்ணு.
நிறைய கோயில் இருக்கு, நிறைய கோயில்.
ஓகே, அந்த
<laughs> அதனாலதான் பாடி கார்டு முனிசாமி கோயில்.
அதனாலதான் பாடிகார்டு முனீஸ்வரன் அவர் பேரு.
ஆமா, முனீஸ்வரன் கரெக்டா.
ஆமா, அவர் ரொம்ப பெரிய கோயில் ஆயிடுச்சு சார். சின்ன கோயில், எனக்கு தெரிஞ்ச ரொம்ப சின்ன கோயிலா இருந்தது. இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய கோயிலா கட்டிட்டாங்க. இப்போ வந்து இதுல
கணக்கே இல்ல, கணக்கே இல்லை இந்த விஷயத்துக்கு. ஆக்சுவலா ஒரு புராண கதை எனக்கு ஞாபகம் வருது. திருவிளையாடற் புராணத்துல வந்து 26வது படலம்னு நினைக்கிறேன். 26வது படலம் வந்து மா பாதகம் தீர்த்த படலம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை வருது.
அதுல வந்து சிவபெருமானே வந்து பரிகாரம் விஷயத்தை பத்தி பேசுறாரு. அதுல கதையை ரொம்ப சுருக்கமா சொல்றேன். உஜ்ஜயினின்னு ஒரு ஊர் இருக்கு பாத்தீங்களா, மத்திய பிரதேசத்துல. உஜ்ஜயினியில வந்து ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்த ஒரு ஃபேமிலி, ஒரு பிராமண குடும்பம் இருக்கு. அவங்க வந்து புரோகிதம் செய்யற ஒரு ஃபேமிலி. இந்த புரோகிதருக்கு ஒரே ஒரு பையன்தான். ஆனா மனைவி வந்து கொஞ்சம் அழகான ஒரு பெண்மணியா இருந்திருக்காங்க. இந்த பையன் வந்து வயது அந்த இளம் வயதை கடந்து அந்த அடல்ட் பருவம் வருது இல்லையா, அந்த பருவத்துக்கு அடையும் போது அவனுக்கு ஏற்படுற உடல் மாற்றத்தினால அவங்க அம்மா மேலேயே அவனுக்கு ஆசை வருது. அம்மா அழகை பார்த்து அவன் வந்து என்ன பண்றான்னா, அம்மாவே வந்து அவனுக்கு அடையணும்னு நினைக்கிறான். அதை விட கொடுமை என்னன்னா, அந்த அம்மாவுக்கு மகன் மேல ஆசை வந்துடுது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரகசியமா மாதிரி ஒரு உறவுல இருக்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து இதை பார்த்துட்டு கேள்விப்பட்டுட்டு அவங்க அந்த புரோகிதர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து சரியில்லாம இருக்கு, நீங்க என்னன்னு கவனிங்கன்னு. இவருக்கும் அதை நம்பாம ஒரு நாள் வீட்டுல இந்த மாதிரி அவங்க அந்தரங்கமா இருக்கிறதை இவர் கவனிச்சிடுறாரு. அப்ப என்ன செய்யறதுன்னு அவருக்கும் தெரியல, இந்த அம்மாவுக்கும் தெரியல, அந்த மகனுக்கும் புரியல. அப்ப மகன் என்ன பண்றான், அப்பாவுக்கு தெரிஞ்சது வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, எப்படி மன்னனுக்கு எப்படின்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் அப்படின்னா, அவங்க அப்பாவை ராத்திரியோட ராத்திரியா கொலை பண்ணி வீட்டுக்கு கொல்லப்புறத்திலே புதைச்சிடறான். இதை மனைவி அந்த அம்மாட்டையும் சொல்லிட்டு, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது வந்து இனிமே சரியில்லை, நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிருவோம் அப்படின்னு சொல்லி உஜ்ஜயினியை விட்டு ரெண்டு பேரும் ராத்திரியோட ராத்திரியே கிளம்பி போறாங்க. கிளம்பி போகும்போது ராத்திரி நேரம் அப்படிங்கிறதுனால ஒரு வனப்பிரதேசத்துல இவங்க கிராஸ் பண்ணும்போது திருடர்கள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அந்த அம்மாவை வந்து கூட்டு போயிடறாங்க. இவனை அடிச்சு அந்த இடத்துலயே போட்டுட்டு போயிடுறாங்க. இவன் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துடுறான். மறுநாள் எந்திரிச்சு பார்க்கும்போது அம்மாவும் இல்லை, இவன் கொண்டு வந்த நகையோ இதெல்லாம் எதுவுமே இல்லை, கொண்டு வந்தாங்க இல்லையா வீட்டுல இருந்து, அது எல்லாமே எதுவுமே பொருட்கள்லாம் இல்லை. உடனே இவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அங்கிருந்து அப்படியே மெதுவா நடந்து தென் பக்கம் தென் திசை நோக்கி நடந்து வர்றான். மதுரைக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இடையில இவனுக்கு வந்து பயங்கரமா பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருது, இன்னொரு தோஷம் பிடிச்சிருது. ரெண்டு தோஷம் அவனுக்கு பிடிச்சதா சொல்லப்படுது அந்த கதையில. ஒண்ணு வந்து பிரம்மஹத்தி தோஷம். ஏன் அப்படின்னா அப்பா வந்து பிராமணர் இல்லையா, அவரை கொன்னதுனால அந்த ஹத்தி, அந்த பிரம்மஹத்தி பிடிச்சிருது அவனை. அம்மாவை வந்து இந்த மாதிரி தகாத உறவு கொண்டதுனால அதுக்கு ஒரு தோஷம் பிடிச்சிருது. இது ரெண்டையும் சேர்த்து அவனை வந்து பைத்தியம் மாதிரி அவனுக்கு மனநிலை ஆயிடுது. அதனால அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரியல. அப்படியே அந்த மாதிரி பிதட்டிட்டே இருக்கிறான், என்ன புலம்பிட்டே இருக்கான் வழியில ஃபுல்லா. மதுரை வரைக்கும் வந்து மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கிற ஒரு மண்டபத்துல உட்காந்துட்டு அப்படியே புலம்பிட்டே இருக்கான், என்ன செய்யணும்னு தெரியலையேன்னு. இதை கவனிச்ச சிவனும் பார்வதியும் இவனுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு சொல்லி சிவன் நினைக்கிறாரு. பார்வதிக்கு அதுல உடன்பாடு இல்லை. இவனுக்கு போய் நீங்க போய் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெத்த அப்பாவே கொண்டிருக்கான், அம்மா வந்து இந்த மாதிரி அவன் அநியாயம் பண்ணியிருக்கான், அவனுக்கு போய் நீங்க ஹெல்ப் பண்றீங்களேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இல்ல இல்ல, எப்படி இருந்தாலும் அவன் என்னோட பக்தன், அவனுக்கு நான் வந்து ஏதாவது செய்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து வேடன் வேடத்தி மாதிரி ஒரு வேஷம் போட்டு அந்த இடத்துல அந்த மண்டபத்துக்கு வர்றாங்க. வந்து சொக்கட்டான் சொல்லி தெரியும் இல்லையா, அந்த விளையாடுவாங்க இல்லையா சொக்கட்டான் விளையாடு, அந்த விளையாடுறாங்க உட்கார்ந்து அவனை பக்கத்துல.
ஆமா,
உட்கார்ந்து விளையாடிட்டேவும் சிவபெருமான் கேட்கிறாரு இந்த பையன்ட்ட, எப்பா என்ன நீ தனியா அப்படி உட்காந்து புலம்பிட்டு இருக்கியே, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு அவன் சொல்றான், அப்பா நான் சொல்லக்கூடிய பிரச்சனை எல்லாம் நீ தீர்க்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளவு பெரிய பாவத்தை நான் பண்ணியிருக்கிறேன், அதனால இங்க உட்கார்ந்துருக்கிறேன், என்னால என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே சிவபெருமான் சொல்றாரு, அவ்வளவு பெரிய பாவம் நீ என்ன பண்ணிட்ட, நான் எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உனக்கு என்னால முடிஞ்ச அது என்ன பரிகாரம் இருக்கோ அதை நான் அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றதா அந்த கதையில வருது. அப்புறம் நடந்த கதையை வந்து சிவபெருமான்கிட்ட சொல்றான். அப்போ அதை கேட்டுட்டு சிவபெருமான் சொல்றாரு, இதுக்கு நல்ல விஷயம்தான், இதை வந்து பரிகாரம் என்ன அப்படின்னா, நீ டெய்லி நீ வந்து அங்க பிரதர்சனம் பண்ணணும், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு காலையில எந்திரிச்ச உடனே போ, அருகம்புல் எல்லாம் எடுத்து நீ மாட்டுக்கு வந்து நீ ஊட்டணும், அப்புறமா நீ வந்து அந்த குளிச்ச அந்த ஈர உடையோட அங்க பிரதர்சனம் பண்ணு அந்த கோயிலை சுத்தி அந்த அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு மாசம் 2 மாசம் நீ பண்ணிட்டு இரு, அப்புறமா வந்து உனக்கு சேஞ்சு வரும் உன் மனசுலயும் உடம்புலையும், அதை கவனிச்சேன்னா அதுக்கப்புறம் உனக்கு நான் சொல்றது உனக்கு உண்மையும் புரியும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. உடனே இவனும் அதை நம்பிக்கை இல்லாம சரி இவர் சொல்றது என்னங்கிறத ஒரு தடவை ட்ரையல் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இவனும் என்ன பண்றான்னா, காலையில ரொம்ப அதிகாலையில எந்திரிச்சு பத்தியம்லாம் இருந்து மாட்டுக்கு அந்த அருகம்புல் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவன் போய் அங்க பிரதர்சனம் பண்றான். 3-4 மாசம் கழிச்சு அவனுக்கு உடம்புல கொஞ்சம் தெம்பு வருது. அப்போ அந்த பிதட்டுறதெல்லாம் நின்று போகுது ஆட்டோமேட்டிக்கா. உடனே இவன் நம்புறான், அப்பா அவர் வந்து சொன்னது வந்து ஏதோ நல்ல விஷயம் தான் நம்ம பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கண்டினியூஸா அப்படி பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷம் அவனை விட்டு நீங்கினதாகவும், கடைசியில மதுரையில வந்து ஒரு புரோகித தொழில் அவங்க அப்பா பண்ண அதே புரோகித தொழில் அவன் செய்ததாகவும் அந்த கதையில சொல்லப்படுது. சிவபெருமானே பரிகாரம் சொன்ன அந்த கதை வந்து நம்ம இதிகாசங்களையும் இலக்கியங்களையும் புராணங்களையும் இப்படி வேற வேற இதுல விதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது இங்க எல்லாமே இருக்கு. நீங்க ஒரு புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு பாக்குறீங்க, ஒரு பெரிய ஒரு கோயில் அப்படின்னு பாக்குறீங்க அப்படின்னா, புண்ணிய ஸ்தலம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க அங்க பரிகாரம் செய்யறதுக்கு எல்லா வசதியும் அங்க இருக்குன்னு அர்த்தம். இப்போ கங்கை இருக்கு இல்லையா, கங்கையை வந்து ஏன் புனித ஸ்தலம்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த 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 இங்க இருக்கக்கூடிய இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல ஒரு இடத்த மட்டும் அவங்க ரொம்ப புண்ணிய பூமி அல்லது புனித பூமின்னு சொல்றாங்க. அந்த பூமியில இருக்கக்கூடிய ஒரு நதியில இது முக்கியமான ஒரு நதியா இருக்கு. அதே மாதிரி பசுவை ஏன் புனிதம்னு சொல்றாங்கன்னா, அந்த புண்ணிய நதிக்கு ஈக்குவலா பசுவோட கோமியம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ புண்ணிய நதி இல்லாத இடங்கள்லாம் எத்தனையோ இடங்கள் இருக்கு இல்லையா. அப்போ வந்து அதுக்கு அந்த கங்கையில ஓடக்கூடிய நதிக்கு ஓடக்கூடிய அந்த தண்ணிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இந்த கோமியத்துக்கு இருக்குங்கிறதுனால பசுவோட கோமியம் ரொம்ப முக்கியம் சொல்றாங்க.
ஓ,
அதுவும் அந்த புராண கதைகளையும் இதிகாசங்களையும் சொல்லப்பட்டிருக்கு.
Okay okay. So இப்போ நீங்கள் இது வந்து இதில் ரெண்டு ஒரு கேள்வி எனக்கு வருது. அதாவது நீங்கள் இப்போ இந்த பையன் சொன்ன நீங்கள் சொன்ன கதையில் வந்து அது அவர் தெரிஞ்சே செஞ்ச ஒரு பாவம். ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம திருப்பதி மாதிரி விஷயம் தெரியாம நடந்த ஒரு பாவம். நான் வந்து இதை சாப்பிடக்கூடாது, ஒரு கோயிலில் வந்து பிரசாதத்திற்கு இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஒரு இது இருக்குது, விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை நான் மீறிட்டேன், அது வந்து தெரியாம மீறினது அப்படின்னு கூட நம்ம ஒரு இதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இப்போ தெரியாமல் செய்த ஒரு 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 மாபாதகம்னு நம்ம ஒரு பேச்சுக்கு வச்சு, தெரியாமல் செய்த மாபாதகமும் தெரிஞ்சு செய்த மாபாதகத்துக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? இந்த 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 மாதிரியான பரிகாரம் விஷயத்திலோ இல்லை பாவங்கள் விஷயத்திலோ, இல்லை வந்து ரெண்டுமே ஒன்னா தான் பாக்குறாங்களா?
ரெண்டுமே ஒன்னா பாக்குறது இல்ல, ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கு. ரெண்டுக்குமே தனித்தனி பரிகாரங்கள் வந்து நூல்கள் வாயிலா அவங்க சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்ப நம்ம சொன்ன பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ரொம்ப சிம்பிளா தான் தோணுது இல்லையா? வெறும் அப்ப நீங்க வந்து இவ்வளவு பெரிய மாபாதகம் பண்ணியிருக்கா, ஒரு அப்பனையே கொலை பண்ணியிருக்கா, அம்மாவை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கா, ஆனா அவனுக்கு வந்து என்ன பரிகாரம் சொல்லியிருக்காங்க?
ஆமா,
வெறும் நீ வந்து கோயிலை வந்து சுத்திட்டு வா, காலையில எழுந்திரிச்சு அருகம்புல்ல வந்து மாட்டுக்கு போடு, ஆமா மாட்டுக்கு போட்டுட்டு ஒரு மாசம் 2 மாசம் நீ சுத்தினேன்னா உனக்கு எல்லாம் சரியா போயிருங்கிற மாதிரியான சிம்பிளான ஒரு டெக்னிக் வந்து வேற எங்கேயும் சொல்லியிருக்காங்களான்னு தெரியல எனக்கு.
அருகம்புல் கொடுத்து அங்க பிரதட்சணம் பண்ணிட்டா.
அது மாதிரி நிறைய கோட் பண்ண முடியும் புராண நூல்கள். அப்படி ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல வந்து இருக்கவும் இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பரிகாரங்களும் இருக்கு. காஸ்ட்லியான பரிகாரங்கள்னு பார்க்கும்போது தான வடிவங்கள்ல இருக்கு. 32 தானங்களுக்கு மேல இந்த இந்து மத நூல்கள்ல, அதாவது சனாதன நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து உதாரணத்துக்கு நீங்க கோதானம் சொல்லலாம். கோதானங்கிறது வந்து பசுமாடை வந்து பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கறது. அப்புறம் வந்து அன்னதானத்துல இருந்து, அப்புறம் வந்து பூமி தானம், நிலத்தை வந்து தானமா கொடுக்கறது. அப்புறம் வந்து கன்னிகா தானம், கன்னியை வந்து தானமா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அப்படியே வரிசையா 32 வரைக்கும் இருக்கு. இந்த இதுல இல்லாத சில தானங்களும் இருக்கு. எப்படின்னா Hiranya Garbha தானம் அப்படின்னு சொல்லி ஒரு தானம் இருக்கு. Hiranya Garbha தானம் வந்து இந்த லிஸ்ட்ல இல்ல. ஆனா அது வந்து எப்படின்னா, நீங்க வந்து வசதி படைச்ச ஆளு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தானம். இப்ப துலாபாரம்னு இருக்கு, துலாபாரமும் Hiranya Garbha தானமும் புஷ்ப தானம்னு ஒண்ணு இருக்கு. இந்த மூணையும் அந்த காலத்துல வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல அல்லது இந்த நிலப்பகுதியில வாழ்ந்துட்டு இருந்த, ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடிய அந்த மன்னர்கள் இருக்காங்கல்ல, சிற்றரசர்களா இருக்கலாம், பெரிய மன்னர்களா இருக்கலாம், அதாவது நம்ம சொல்ற சோழ சேர பாண்டிய மன்னர்களா இருக்கலாம், அல்லது சிறு குறுநில மன்னர்களாகவும் கூட இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த காலத்துல வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்க வந்து சத்திரியர்கள் இங்க இல்லை. இவங்களோட ஐடியா என்னன்னா, இங்க இருக்கிறவங்க எல்லாமே இந்த நிலப்பரப்புல இருந்தவங்க வந்து மேக்சிமம் வந்து சத்திரியர்கள். நம்ம நார்த் இந்தியால இருக்கிற மாதிரி ஒரு இருபுறப்பாளர்கள்ன்ற ஒரு கான்செப்ட் இங்க வந்து ரொம்ப குறைவு. அப்ப இங்க ஆட்சியில புரிஞ்சிட்டு இருந்த மன்னர்கள் வந்து சத்திரியர்கள் இல்லாத சூத்திரர்களாவோ அல்லது வேறு வர்ணத்துல சேராதவங்களாவோ இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இவங்க சொன்னது என்னன்னா, சத்திரியன் ஆகுறதுக்கு நாங்க ஒரு பரிகாரம் வச்சிருக்கிறோம். ஏன்னா நீங்க அந்த வர்ணத்துல இல்ல, அப்ப சத்திரியன் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு Hiranya Garbha தானம்னு ஒரு தானம் இருக்கு. இந்த தானத்தை நீங்க பண்ணிட்டீங்க, இந்த பரிகார இந்த வந்து சடங்கை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு வருஷமும் இதை செய்யணும். அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா
ஓகே, ரெனியூவல் பண்ணணும்.
ஆமா ரெனியூ பண்ணிட்டே இருக்கணும் ஒவ்வொரு வருஷமும்.
Licence renewal.
அது வந்து அந்த புக்ல இருக்கிற ரெஃபரன்சஸ் எல்லாம் படிச்சோம்னா நம்மளுக்கு உண்மையிலேயே தலை சுத்தும். ஏன்னா அந்த அளவுக்கு பொருட்கள், அதாவது அதுல பொருட்கள் எப்படின்னா தங்கத்தினால ஒரு பெரிய பசுமாட்டோட சிலை செய்யணும். சிலை செஞ்சு,
So இப்ப Hiranya கர்ப்பங்கிறது தங்கத்தினாலான ஒரு பசுமாட்டை செய்யறது இல்லையா?
ஆமா ஆமா, அது வந்து பின்னாடி காலத்துல வந்து பசுமாடுங்கிற வடிவத்துல இல்லாம பெரிய ஒரு குண்டம், ஒரு பெரிய பானை வடிவத்திலையும் செஞ்ச அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு.
ஆ.
ரெண்டு விதமா செஞ்சிருக்காங்க. ஆரம்ப காலத்துல வந்து இது வந்து பசுங்கிற ஒரு பெரிய வடிவம், அதாவது ரெண்டு பேர் உள்ள போயிட்டு வர்ற மாதிரி இடம் இருக்கணும். அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இருபிறப்பாளர்களை இவங்களை எப்படி பிறக்க வைக்கிறாங்க அப்படின்னா, சூத்திரர்களா இருக்கிறவங்களையும் ஒடுக்கப்பட்டவர்களோ அல்லது வேற ஒரு கலப்பு இனத்தவர்கள் இருக்காங்களா, கலப்பு வர்ணத்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிறந்தவங்கள அவங்கள அனுலோம பிரதிலோமர்லாம் பேரெல்லாம் வச்சிருக்கோம், பதிதர்கள் பேரெல்லாம் வச்சிருக்கோம். அப்படி பிறந்தவங்களுக்கு இவங்களை சொல்ற கண்டிஷன் என்னன்னா, நீங்க வந்து ரெண்டாவது தடவை பிறக்கணும். இருபிறப்பாளர்கள் பேர் ஏன் வருது அப்படின்னா, அவங்க வந்து முதல்ல ஒரு பிறப்பு பிறக்கிறாங்க, அதுக்கடுத்து காயத்ரி மந்திரம் எல்லாம் சொல்லி அந்த உபநயன சடங்கு முடிக்கும் போது ரெண்டாவது பிறப்பு அவங்களுக்கு ஏற்படுறதா இருக்கு. அப்போ ரெண்டாவது பிறப்புல வந்து அந்த சடங்கு செய்து வைக்கிற வாத்தியார் இருக்காருல்ல, அவர் தான் வந்து அவங்களோட தகப்பன் மாதிரி அவங்க கன்சிடர் பண்றாங்க. தாய் வந்து அந்த காயத்ரி மந்திரம் தான். அந்த மாதிரி இவங்க இந்த சடங்குக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சடங்கு செய்து வைக்கிற வாத்தியார் இருக்கார் இல்லையா, அவரோட சேர்ந்து இந்த மன்னனா இருக்கிறவன், அதாவது அந்த காலத்துல இந்த தானத்தை செய்த கூடிய ஒரே கேப்பபிலிட்டி யாருக்கு இருந்திருக்குன்னா இந்த மன்னர்களுக்கு தான் இருந்திருக்கு, வேற சாதாரண ஆட்களுக்கு யாருக்குமே கிடையாது.
ஆமா, ஒரு பசு தங்கத்தால ஒரு பசுவ.
ஆமா, இவ்வளவு பெரிய பசுமாடை வந்து ஒரு தங்கத்துல செய்யறதுக்கூடிய வசதி வந்து கஜானா இருக்கக்கூடிய ஆள் தான் செய்ய முடியும். பெரிய பெரிய வசதி இருக்கிற ஒரு பெரிய அரசனாலதான் முடியும், அல்லது அந்த அளவுக்கு அரசன் மாதிரி கொள்ளையடிக்கிற ஆளுக்கு தான் முடியும். அப்ப அவன் என்ன பண்றான்னா, உள்ள இந்த புரோகிதரோட உள்ள போகணும். உள்ள போய் பசுமாடு வந்து கண்ணு ஈண்டு இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அதோட பின்பகுதி, அந்த பின்பகுதி வழியா அவங்க ரெண்டு பேரும் வெளியில வரணும். அப்படின்னா இவன் வந்து அந்த பசுமாடு ஒரு கன்றை ஈண்ட மாதிரி இவனை வந்து வெளியில எடுக்கணும், அதுல இருந்து வெளியில பாடியில இருந்து அவன் வெளியில வரணும்.
ஆ.
அப்படின்னா இவன் வந்து புது பிறவி எடுத்துட்டான்னு அர்த்தம், ரெண்டாவது பிறவி எடுத்துட்டான்னு அர்த்தம். அப்படி ரெண்டாவது பிறவி எடுத்துட்டான்னா இவனை வந்து இருபிறப்பாளர்களை ஒரு ஆளா இவங்க கன்சிடர் பண்றாங்க. சத்திரியன்னா இவங்க ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுறான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான ஒரு டெக்னிக் தான் இந்த தானம், Hiranya Garbha தானம் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த செய்யக்கூடிய அந்த பசுவோட வெயிட்டும் அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ கிலோ கணக்குல அவங்களுக்கு வந்து தானம் வேற தனியா கொடுக்கணும், தங்கம் வந்து தனியா கொடுக்கணுங்கிற கணக்கெல்லாம் அந்த நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
நான் என்னோட பதிவுகள்ல இருக்கு.
ஸோ அந்த அந்த பசுமாடு யாருக்கு போகும்? அந்த அந்த கூட வந்த இவருக்கு அந்த
புரோகிதருக்கு தான் அதுல முக்கால்வாசி பாகம் போகும்.
புரோகிதருக்கு தான்.
மற்ற அவருக்கு அசிஸ்ட் பண்ண இன்னும் வேற புரோகிதர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, சிஸ்டர் கொடிகள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அது சேர்த்து அவங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கணுங்கிறது தான் அந்த காலத்துல வழக்கமா இருந்திருக்கு. இதே மாதிரி துலாபாரமும் செஞ்ச எல்லா பாவங்களையும் ஒட்டுமொத்தமா போக்கணும் அப்படின்னா துலாபாரங்கிற ஒரு தானம் கொடுத்தா போதும். துலாபாரத்தை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா நம்ம வந்து எம்ஜிஆரோட படம் ஒண்ணு ஞாபகம் இருக்கா? இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்.
மதுரை மீட்ட
சுந்தரபாண்டியன் அந்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற மன்னன் வந்து கடைசி பாண்டிய மன்னர்களோட காலத்துல அவனோட ஆட்சி வருது. அவன் வந்து நிறைய மன்னர்கள் எல்லாம் எதிர்த்து போரிட்டு வந்து ஜெயிக்கிறான். இவங்களுக்கு இன்னொரு ஒரு அறிவுரை என்னன்னா, போர்கள்ல இவன் செய்யற அந்த இருக்கு இல்லையா, போர்கள்ல எத்தனை பேர் மாண்டு போறாங்க இவனால, இந்த மன்னனால, இவனாலையும் மாண்டு போறாங்க, மற்ற இவனோட வீரர்களால எதிரி வீரர்களும் நிறைய பேர் இறந்து போயிடறாங்க.
ஆமா,
அப்ப இறந்து போறத பாவத்தை எல்லாம் இவன் தலையில தான் விழுகுது அப்படின்னா, இதுக்கு போக்குறதுக்கான ஒரு பரிகாரமா தான் இந்த மாதிரி ஹிரண்ய கர்ப்பமும் நம்ம சொல்ற துலாபாரமும் புஷ்ப தானமும் பண்றாங்க. இந்த துலாபாரத்தை பத்தி சொல்லும் போது இவங்கிட்ட சொல்றது என்ன கதை அப்படின்னா, இந்த பர்டிகுலர்லி இந்த சுந்தரபாண்டிய மன்னன்ட்ட அவன் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறான். ஸ்ரீரங்கம் கோயில்ல இந்த துலாபாரத்தை செய்யணும்னு சொல்லி அவனுக்கு விருப்பம். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் அல்ல அங்க இருக்கக்கூடிய பட்டர்கள்லாம் அவனுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மன்னா நீ வந்து செய்யணும் அப்படின்னா நீ வந்து உன்னோட அரசு உடையில நீ வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போருக்கு நீ எதுக்காக இந்த காரியத்தை செய்யற அப்படின்னு இவன் சொல்றான், நான் அந்த போர்ல செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கு இல்லையா, என்னாலையும் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, என்னோட படை வீரர்களால நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, அதை போக்கணுங்கிறக்காக தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படின்னா நீ வந்து போர் வீரனா தானே வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பட்டர்கள் சொல்றாங்க. இப்போ போர் வீரனோட கோலத்துல அவன் வர்றான் அப்படின்னா அவன் வந்து உடம்புல கவசம்லாம் அணிஞ்சு அவன் கையில ஆயுதங்கள்லாம் தூக்கிட்டு வர்றான், அது எல்லாமே அவ்வளவு வெயிட்டோட வர்றான். அப்போ மறுபடியும் சொல்றாங்க, நீ வந்து எதுல போன, நடந்து போனியா அந்த போர் புரியும் போது, அல்லது நீ எப்படி போன அப்படின்னு. இல்ல நான் யானையில போனேன் அப்படின்னு.
குதிரையில போனியா, யானையில போயிருக்காரு.
ஆமா, குதிரையில போனையா யானையில போனியா? யானையில போனேன்றான்.
ஓகே.
யானை மேல போனியா அப்படின்னா யானை மேலதான் நீ வரணும்ன்றாங்க. அப்போ இவன் ஆயுதங்கள்லாம் தரிச்சு அந்த உடையெல்லாம் தரிச்சுட்டு கையில ஆயுதங்களோட ஒரு யானை மேல உட்கார்ந்த உடனே இந்த கோலத்துலதான் நீ வந்து துலாபாரம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அவனுக்குன்னா என்ன செய்யணும்னு தெரியல. இவ்வளவு பெரிய வெயிட்டை வச்சு எப்படி இதை அளக்க முடியும், இது எப்படி வெயிட் போட முடியும்? ஏன்னா சாதாரண மனுஷனா கூட பெரிய தராசை வச்சு அது மாதிரி அளந்து அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய முறை இருந்திருக்கு. இப்ப இந்த கண்டிஷன்ல செய்யணும்னு அவங்க ஒரு முறை சொல்றாங்க. பக்கத்துல காவேரி ஓடுது இல்லையா, காவேரியில வந்து ஒரு போட்ல வந்து நீ யானையை நிப்பாட்டு, அது மாதிரி இன்னொரு போட்ல வந்து இந்த மன்னனும் அதுல இருக்கட்டும், இன்னொரு போட்ல, அதாவது ஒரு போட்ல யானையும் யானை மேல ஏறி உட்கார்ந்துருக்கிறான் அந்த மண்ணை, இன்னொரு போட்ல வந்து தங்க கட்டிகளையும் இந்த மாதிரி என்னென்ன வயிறு வடிவங்கள் என்னென்ன இருக்கோ நகை எல்லாத்தையும் நகையெல்லாம் அதுல போட்டு நிரப்பி இந்த ரெண்டு ஈக்குவல் அந்த போட்டோட இது வந்து சமதளமா இருக்கிற மாதிரி ஒரு இதை வந்து அப்ராக்சிமேட்டா பார்த்து அப்போ இவனுக்கு வந்து சமம் அளவுல அந்த வெயிட். ஆமா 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 இதை கிளைம் பண்றவங்களும் இருக்காங்க.
ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல் அப்ப.
நாங்க அந்த காலத்துல ஆர்கிமிடிஸ் மாதிரி இதை வந்து நாங்க அந்த காலத்திலேயே செய்திருக்காங்க எங்க மன்னர்கள் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் ஞாபகம் வச்சு. ஸோ அந்த மாதிரி கொடுத்ததா அவனோட பதிவுகள் அந்த இதுல கோயில் ஒழுகுன்னு ஒரு நூல் இருக்கு. இந்த அதாவது ஸ்ரீரங்கம் கோயிலோட ஸ்தல புராணத்தை சொல்லக்கூடிய ஒரு நூல்ல அதுவும் ஒண்ணு. அதுல இந்த பதிவு இருக்கு. 1909 நினைக்கிறேன் இந்த நூல் வெளிவந்தது. அந்த நூல்ல இந்த குறிப்புகள்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க.
அதனால என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஏழையா இருக்கிறவனுக்கு இந்த இதெல்லாம் இப்படியான ஒரு துலாபாரமோ புஷ்பதானமோ Hiranya Garbha தானமோ இல்லை. அவனுக்கு வந்து 2 இலைய பறிச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லி நாமத்தை சொல்லி அல்லது பஞ்சாட்சர மந்திரமோ ஏதாவது மந்திரத்தை ஓதிட்டு நீ போனீன்னா கூட நீ வந்து சுப காரியம் உனக்கு முடிஞ்சிரும், எல்லா பரிகாரமும் முடிஞ்சுன்னு வச்சுக்கலாம். அல்லது எங்க ஒரு பக்கத்துல ஏதாவது ஒரு புண்ணிய நதி இருக்கோ அங்க போய் நீ நீராடினா போதும் அப்படிங்கிற பரிகாரமும் இருக்கு. இந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான பரிகாரமும் இருக்கு. தேவைக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அப்பப்ப மாத்திக்கிட்டே வராங்க.
இப்ப நீங்க இதே மாதிரி
இது வந்து நீ டைரக்டா இன்வால்வ் ஆகி செஞ்சாலும் பரவாயில்ல, இன்டைரக்டா இன்வால்வ் ஆகாம நிறைய விஷயங்களை நீ உன்னை அறியாமலே செய்த பாவங்கள் இருக்கும்போது அதுக்கும் பரிகாரமா அது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இதுக்கு வந்து விதவிதமான விஷயங்கள் வந்து நூல்கள் வாயில நம்ம பார்க்க முடியுது. ரெண்டுமே வந்து சேம் ஈக்குவல் கிடையாது.
இதே மாதிரி நீங்க சொன்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட், அதாவது நீங்க சூத்திரரா இருக்கும்போது வந்து நீங்க சத்திரியனா மாறுறதுக்கு இது சம்பந்தமா சிவாஜி, Chatrapathi Sivaji பத்தியும் ஒரு இது இருக்கு இல்லையா? ஒரு கதைகள்.
ஆமா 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 ஆமா. அவரோட அது என்னன்னா, சிவாஜியோட கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்.
அது
அவர் வந்து சூத்திரனா தான் இருந்திருக்காரு. அவரோட குரு வந்து ரவிதாசர். அவர் வந்து இவர் பட்டம் இருக்கிறதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஏன்னா சின்ன வயதுல இருந்து இவருக்கு ட்ரைனிங் கொடுத்ததெல்லாம் அவர் தான். ஆனா அவர் ரெக்கமெண்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, தன்னோட குருவா இருந்தவர் வந்து யாரை ரெக்கமெண்ட் பண்றாரு, அடுத்த அந்த சிவாஜி மாதிரி அவர் மன்னனா மடி சூட்டுறதுக்கு தகுதியான ஆள் யாரு அப்படின்னா, அவுரங்கசீப் படையில இருந்த இன்னொரு ஒரு ஒரு படை வீரராக இருந்த ஒரு பிராமண தலைவரை சொல்றார். அவர் தான் வந்து இந்த இதுக்கு பொருத்தமா இருப்பாரு. ஏன்னா நீ வந்து சூத்திரன் இருக்கிற, சத்திரியனும் கிடையாது பிராமணன் கிடையாது, அதனால உனக்கு அந்த தகுதி கிடையாதுன்னு சொன்னோடனே இவருக்கு ரொம்ப வருத்தமா போகுது சிவாஜிக்கு வந்து. அப்ப அது என்ன செய்யணும்னு யோசிக்கும் போது இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்த படை தளபதியா இருந்த ஒருத்தர் வந்து அவருக்கு சஜஸ்ட் பண்றாரு, நம்ம ரெண்டு பேரும் பனாரஸுக்கு போறோம், அங்க வந்து ஒரு காகப்பட்டர்னு ஒரு பட்டர் இருக்காரு, அவர்கிட்ட இந்த ஐடியா கேட்போம், என்னன்னு சொல்றாருன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் போய் கேட்கும்போது இந்த காகப்பட்டர் வந்து பனாரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பண்டிதர். அவருக்கு கீழே நிறைய சிஷியர்கள் இருக்காங்க. அவர் ஏன்னா வேத மந்திரங்களை எல்லாம் டெய்லி பாராயணம் பண்றதுக்குன்னு ஒரு பெரிய குழு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு குழுவுக்கு தலைவர் அவர் இருக்கார். அவர்கிட்ட போய் இவங்க ஐடியா கேட்கறாங்க, நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லி, உனக்கு எவ்வளவு பொண்ணு பொருளும் தரணுமோ நாங்க தர்றோம் அப்படின்னு ஒண்ணு. அவர் என்ன ஐடியா சொல்றாருன்னா, உங்களோட குண்டலினியை மாத்தணுங்கிறாரு. அப்படின்னா குண்டலினா குண்டலி அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தை சொல்றாரு. ஜாதகத்தை வந்து மாத்தி எழுதுறேன், ஜாதகத்தை மாத்தி எழுதுறேன் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அரச குல சேர்ந்த அந்த ராஜ்புத் அப்படிங்கிற இது வம்சம் இருக்கு இல்லையா, அந்த ராஜ்புத் வம்சத்துல இருந்து இவங்களோட மூதாதையர்கள் வந்து அந்த வம்சத்துல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து எழுதி கொடுக்குறாரு.
ஜாதகம்,
அந்த ஏடுகள்ல எழுதி கொடுக்குறாரு இவரோட ஜாதகத்தை. அப்போ அந்த வாரிசுல வந்ததுனால இவருக்கு வந்து சத்திரியங்கிற ஒரு தகுதி இருக்கு, அதனால இவருக்கு வந்து முடிசூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இவருக்கு வந்து முடிசூட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதோட சேர்ந்து அவருக்கு பரிகாரம் என்ன சொல்றாருன்னா, 6 மாச காலம் வந்து எங்களோட கூட பனாரஸ்ல இருந்து என் கூட வரக்கூடிய நூற்றுக்கணக்கான அந்தணர்கள் அவருக்கு கூட வர்றாங்க. ரெண்டாவது வந்து அவங்க அந்த அவரோட நிலப்பிரதேசத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பிராமணர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிராமண போஜனம் கொடுக்கணும் 6 மாசத்துக்கு. அப்புறம் வந்து நில தானத்துல இருந்து சொர்ண தானத்துல இருந்து எல்லாமே கொடுக்கணும். இதுல அது பெரிய ஆமா, சொர்ண தானங்கிறது வந்து தங்கம் கொடுக்கணும்.
சொர்ண தானம்னா தங்கம், தங்க தானம்.
அப்போ ஒவ்வொரு நாளும்
இது எல்லாமே பிராமணர்கள், இந்த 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 தானம் எல்லாமே பிராமணர்களுக்கு தான்.
பிராமணர்களுக்கு தான். ஏன்னா அந்த காலத்துல தானங்கிறதே பிராமணர்களுக்கு தான். பிராமணர்களுக்கு தவிர நீங்க வேற யாருக்காவது தானம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான
அதுக்கு ஒரு பாவம், அதுக்கு ஒரு பரிகாரம்.
பாவத்தை, ஆமா, அந்த பாவத்தை நீங்க தான் கட்டி அழுகணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த பாவம் எப்படி சொல்லப்படுதுன்னா, 10 பிறவி வந்து ஓனானா பிறப்பீங்கன்னு குறிப்பு இருக்கு. அதாவது பிராமணர்களை தவிர வேற யாருக்கும் நீங்க தானம் கொடுத்தீங்கன்னா, அது வந்து யாரோட நூல்ல இருக்குன்னா, ஆறுமுக நாவலர் இருக்கார் இல்லையா ஸ்ரீலங்கால, அவர் எழுதின நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேற யாருக்கும் அதனால பாத்திரம் இருந்து பிச்சை போடுங்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, பாத்திரத்தை அறிஞ்சு பிச்சை போடுறது கூட நீங்க பிராமணருக்கு தான் போடணும், வேற யாருக்கும் போட்டுறக்கூடாது. அப்படி போட்டீங்கன்னா அதுக்குண்டான பாவத்துக்கு நீங்க எத்தனை பிறவிகள் வந்து நாயாவோ ஓனானாவோ அல்லது நான் சொல்ற மாதிரி வேற நரியாவோ பிறக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்க பிராமணனுக்கு தான் கொடுக்கணும். அதனால அந்த காலத்துல வந்து அன்னதானம் அப்படிங்கிறது பிராமண போஜனம் அப்படின்னு இருந்திருக்கு. அந்த பிராமண போஜனம் அப்படிங்கிறது வந்து பிராமணருக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தானம் அப்படின்னாலே பிராமணர்களுக்கு தான். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த நூல் நீங்க படிச்சீங்கனாலும் தானம்னு வந்துச்சுனாலே அது வந்து பை டிஃபால்ட் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அர்த்தம். இவருக்கு கொடுக்குறாரு, 6 மாசம் கொடுத்துட்டு வர்றாரு.
சிவாஜி அப்படி கொடுக்குறாரு இது எல்லாத்தையும்.
கஜானால நிறைய பொருட்கள் காலியாயிடுச்சு. 6 மாசம் கழிச்சு ஒரு பட்டம் முடிச்சு வச்சுட்டு இவங்க வந்து ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க அந்த பனாரஸுக்கு. ஆனா லோக்கல்ல இருந்த அந்த பிராமணர்களுக்கு கடும் எதிர்ப்பு இவர் மேல. நம்மளோட அட்வைஸ் எல்லாம் கேட்காம அவர் வந்து பனாரஸ்ல இருந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டு வந்து இங்க வந்து யாகம் வேள்வி எல்லாம் நடத்தி 6 மாசம் அன்னதானம் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு உண்டான எல்லா பொருட்களும் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து முடிச்சு விட்டுக்கிட்டாரு இல்லையா. அப்போ நேச்சுரலாவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு காழ்ப்புணர்வு இருந்தது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கு ஏத்த மாதிரி என்னாச்சு ஒரு வாழ்க்கையில, இந்த முடிசூட்டு விழா நடந்து கொஞ்ச நாள்ல இவரோட பையன்கள்ல ஒரு பையன் இறந்து போறான், அகால மரணம் அடைஞ்சு போயிடான். அப்புறம் வந்து ஒரு ஒய்ஃப் இறந்து போறாங்க கொஞ்ச நாள்ல. அப்புறம் 28வது நாள்ல இவரோட அம்மா இறந்து போறாங்க, ஜிஜிபாய். அப்ப இறந்த உடனே ஒரு அங்க இருக்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு பிரீஸ்ட், ஒரு புரோகிதர் வந்து மன்னனை பார்த்து சொல்றாரு, மன்னா கவனிச்சியா, உங்க குடும்பத்துல வந்து அகால மரணம் 1 by 1 நடந்துகிட்டே இருக்கு, யாராவது ஒருத்தங்க இறந்துகிட்டே போய் இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நீ எங்களையெல்லாம் புறக்கணிச்சுட்டு நீ வந்து அங்க இருந்து பனாரஸ்ல இருந்து காகப்பட்டர் தலைமையில நிறைய பேரை கூட்டு வந்து இங்க யாகம் வேள்வி எல்லாம் பண்ணீங்க, அதனால ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து இங்க இருக்க லோக்கல் டைட்டி எல்லாம் தெரியாது, இங்க இருக்கக்கூடிய குலதெய்வங்களை பத்தியோ இங்க இருக்கக்கூடிய தெய்வங்களை பத்தி எல்லாம் தெரியாது, அதுக்கெல்லாம் உரிய பலியெல்லாம் அவங்க கொடுக்கல, அதுக்குண்டான முறைமையெல்லாம் அவங்க செய்யல, அந்த ப்ராசஸ் எல்லாம் அவங்க தலையில செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அந்த பாவத்தினாலதான் அவங்க வீட்டுல இப்படியான துர்மரணங்கள்லாம் ஏற்படுதுங்கிறத அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதை நம்புறாரு உடனே. அப்ப நான் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிராயச்சித்தம் என்ன பண்ணணும்னு சொல்லும்போது அந்த பிராமணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த புரோகிதர் என்ன சொல்றாருன்னா, நீ அவங்களுக்கு செஞ்ச மாதிரியே எங்களுக்கு 6 மாசம் வந்து நாங்க வேள்வி யாகம்லாம் பண்ணுவோம், அவங்க பண்ண அந்த இதுல வந்து நிறைய குறை இருக்கு, உனக்கு வந்து முடிசூட்டினதுல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, அந்த தோஷம்லாம் இருக்கு, தீட்டெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீக்கணும் அப்படின்னா நாங்க வந்து எங்க தலைமையில நாங்க வந்து 6 மாசம் யாகம் வேள்வி எல்லாம் பண்ணுவோம், எங்களுக்கும் அவங்களுக்கு கொடுத்த மாதிரி நீ அன்னதானத்துல இருந்து சொன்னதானத்துல இருந்து நல்லதானத்துல இருந்து எல்லாத்தையும் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு ரெண்டாவது தடவை நாங்க முடிச்சுட்டு வைப்போம், முடிச்சு விட்டு வைக்கும் போதுதான் உனக்கு ஏற்பட்ட அந்த தோஷமும் பாவமும் நீங்கும்னு சொல்றாங்க. வேற வழியே இல்லாம நம்ம சொல்லக்கூடிய இவ்வளவு பராக்கிரமசாலின்னு சொல்லக்கூடிய மாவீரன் அல்லது சக்கரவர்த்தி அல்லது பெரிய பொசிஷன், அதாவது அவர், ஆமா சத்ரபதின்னு சொல்ற பட்டம்லாம் இருக்கக்கூடிய ஒரு மன்னன் வந்து இவ்வளவு வீக்னஸ் இருக்கக்கூடிய ஒரு மன்னனா இருந்திருக்காங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
சத்ரபதி சத்ரபதி
இதை நம்ம இங்க தமிழ்நாட்டுல சொல்ற மாதிரி இப்ப கொண்டு போய் இப்ப வந்து மகாராஷ்டிரால போய் சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கு.
பண்ணி போண்டியானார் இல்லையா? அவர் பண்ணி போண்டியார்.
ஆமா, இவர் என்ன பண்றாருன்னா அந்த கஜானாலாம் காலி பண்ணி இருக்கிற தொகையெல்லாம் எடுத்து இந்த யாகத்துக்கும் வேள்விக்கும் யஜ்யத்துக்கும் செலவு பண்றாரு, வந்தனர்களுக்கும் கொடுக்குறாரு. கஜானா கம்ப்ளீட்டா காலியாகுது. காலியானதுக்கு அப்புறம் அதை எப்படி நிரப்புறதுன்னு பார்க்கும்போது மறுபடியும் ஷார்டேஜ் இருக்கு இல்லையா, பைசா இல்ல, அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியலன்னு இவரோட சொந்த படை வீரர்களை அனுப்பி கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க இல்லையா, இவரோட ஆட்சிக்கு கீழே இருந்து குறுநில மன்னர்கள் இருப்பாங்கல்ல, கப்பம் கட்டிட்டு இருந்த மன்னர்கள்ட்ட போய் அவங்களோட இடத்த போய் திருடி அங்க இருந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து இவங்க கஜானா நிரப்புறதா அவரோட சரித்திரம் சொல்லுது. அப்படிதான் அவரோட இது வந்து ஒரு சத்திரனா, அதாவது சத்திரியனா ஆகிறதுக்கு உண்டான ஒரு தகுதியை அடையிறதுக்கு இவர் செஞ்ச யாகங்களும் வேள்விகளும் அவரோட சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது உண்மையான சரித்திரம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய நூல்கள்ல இருக்கு, சரிங்களா. ஆனா இப்போ இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுல இவ்வளவு ஃப்ரீயா சொன்ன மாதிரி மகாராஷ்டிரால போய் சொல்ல முடியாது. அதான் பெரிய பிரச்சனை.
அது ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமா
ஸோ பரிகாரங்கள் மன்னர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி மன்னர்களுக்கு இருந்திருக்கு. இது மாதிரி பெரிய லெவல்ல பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு பாவங்களுமே பிரச்சனைகளையுமே வந்து ஒரு பரிகாரத்தின் மூலமா தீர்த்து வச்சிட முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு சொல்யூஷனா ஒரு இந்து மதத்துல, வேதிய இந்து மதத்துல வந்து வச்சிருக்கு. அதுவும் வந்து பிராமணர்கள் தங்களுடைய நலனுக்காகவே வந்து அந்த அந்த பரிகாரங்கள் பிராயச்சித்தங்களையும் வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு வந்து இதன் மூலமா நம்மளுக்கு தெரியுது இல்லையா?
ஆமா.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்கள்லாம் பகிர்ந்ததுக்கு, உங்க தகவல்களுக்கும் உங்க ரொம்ப இன்ஃபர்மேஷனுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much. வேறொரு வீடியோவில் இதே மாதிரி வேற ஒரு தலைப்பில் நம்ம சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.
கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
நேயர்களுக்கும் நன்றி. Thank you.
நன்றி.